Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ். இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம மாதா மெடிக்கல் காலேஜுக்கு பேக் சைடில் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்து ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் வரும். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது எல்லாமே எல்லா வீடுமே முடிஞ்சிச்சு. இப்போ அவைலபிளாக ஒரே ஒரு வீடு தான் இருக்குது இந்த ரோ ஹவுஸில். ஸோ எல்லாமே சோல்ட் அவுட்டு, எல்லாமே குடி வந்துட்டாங்க. இப்போ இருக்கிற வீடு பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் டூ பிஹெச்கே ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு பார்த்து அமைஞ்ச வீடு மட்டும் இப்போ அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா செவன்ட்டி டூ லேக்ஸு, நெகோஷியபிள் பேசிக்கலாம். நல்லா அழகான வீடு, ஃபுல்லி இன்டீரியர் பண்ணி இப்போ ரெடியாக இருக்குது. லோன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம லோன் பண்ணி பண்ணி கொடுத்துடலாம். எழுபத்தி ரெண்டு லட்சம் பேசலாம். ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் டூ பிஹெச்கே கிழக்கு பார்த்த வீடு. ஸோ நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் வந்துடும் உங்களுக்கு. டபுள் கார் பார்க்கிங் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக உங்களுக்கு இன்னோவாவே உள்ளே நிற்கும், அந்த அளவுக்கான ஸ்பேசியஸான கார் பார்க்கிங். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு காமன் பாத்ரூமு உங்களுக்கு ஸ்டெப்பு கீழே வரும். அது பார்த்திங்கன்னா நார்மலாக யூஸ் நம்ம எங்கன்னா வெளியே போயிட்டு வரும்போது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை கிட்ஸ் யாரா யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்பேசியஸாலாம் இருக்காது, பட் யூஸ் பண்ணுற அளவுக்கான ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் அங்கேயே கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு இன்னோவா கார் நிற்கிற அளவுக்கான ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. டைரக்ட் ஈஸ்ட் ஃபேஸிங், அப்படி உங்களுக்கு டைரக்ட் ஈஸ்ட் ஃபேஸிங்கு. அதனால் வந்து உங்களுக்கு வாஸ்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம வாஸ்து பிரகாரம் நம்ம கட்டி கொடுத்துருக்கோம். அதே பற்றி வாலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி பார்த்தீங்கன்னா வால் டைல் ஒட்டியாச்சு. அதே போல் மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி வந்து உங்களுக்கு ஸ்பாட் லைட் போட்டிருக்கோம். மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில்லு கொடுத்தாச்சு. அதே போல் டீக் வுட்டில் நல்ல குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மாதா காலேஜுக்கு நியர்பையே இருக்குது. மாதா மெடிக்கல் காலேஜுக்கு பேக் சைடில் வரும். கிறிஸ்து ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஸ்பேசியஸான ஹால் வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஸ்பேசியஸான ஹால். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டீனுக்கு லெவன் என்ற சைஸில் உங்களுக்கு ஹால் வந்துடும். ஹாலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிவி யூனிட்டு நல்லா வுட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகான டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா கிச்சனு கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டென்னுக்கு சிக்ஸ் என்ற சைஸில் உங்களுக்கு கிச்சன் வந்துடும். நல்லா அழகான கிச்சனு, ஸ்பேசியஸான கிச்சனு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கு அண்டு மாடுலர் கிச்சனே வந்துடும் உங்களுக்கு. பார்த்தாலே தெரியும், எல்லாமே ஃபுல்லி மாடுலர் கிச்சன். ஒரு வீடு தான் இப்போ அவைலபிளாக இருக்குது, மீதி எல்லாமே சோல்ட் அவுட்டு. ஸோ இனிமேல் வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் தான் ஆகும். ஏன்னா காசா கிராண்டு இதுக்கு நியர்பை இப்போ ப்ராஜெக்ட் போட்டிருக்கு. அதே போல் ஜி ஸ்கொயரு, நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸ் உள்ளே வந்து இவங்க ப்ராஜெக்ட் பண்ணுறதுனால இப்போ ஆட்டோமேட்டிக்காக ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகின்னு இருக்குது, லேண்டோட ரேட்டு. ஸோ அப்போது நம்ம ஃப்யூச்சரில் நீங்கள் சாய்ஸை மிஸ் பண்ணிட்டு வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரேட் வந்து கொஞ்சம் ஹையாக தான் போயிடும். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாலில் வந்து ஒரு காமன் பாத்ரூம் பண்ணோம். நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூம் தான் ஆக்சுவலாக உங்களுக்கு. அதே போல் ரெண்டு டபுள் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு அழகான ஒரு ப்ளஸ் டோர் ஒன்று போட்டு கொடுத்துருக்கோம் பெட்ரூமில். அதே போல் இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெல்லு டுவெல்லுக்கு லெவன் என்ற சைஸில் இந்த பெட்ரூம் வந்துடும். ஸோ இது பெட்ரூம் பார்த்திங்கன்னா ஃபுல்லி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியாச்சு. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் உங்களுக்கு.
மேலே ஃபுல்லாகவே உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு வுட்டில் தான் பண்ணியிருக்கு. ஸோ நல்ல செட் பேக்கோட வீடு. ஆக்சுவலாக உங்களுக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்கும். வெண்டிலேஷன் பர்பஸ்க்காக அதை விட்டு நம்ம கட்டியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஃப்யூச்சரில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பக்கத்தில் வீடு கட்டினாலும் நம்மளுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. அதே போல் இந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூம் உங்களுக்கு. ஸோ நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூம் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது ஒரு பெட்ரூமு. இதில் அட்டாச் பாத்ரூம் வராது உங்களுக்கு. அதை காமன் நம்ம இதில் ஹாலில் கொடுத்தாச்சு. ஸோ இதுவும் நல்ல அழகான பெட்ரூம் உங்களுக்கு. இதுக்கும் நல்ல விண்டோஸ் கொடுத்து அதே மாதிரி செட் பேக் விட்டு நம்ம கட்டியிருக்கோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா நல்ல கலரில் உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ நல்லா இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டென்னுக்கு லெவன் என்ற சைஸ் வந்துடும். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா நல்லா அழகான வீடு. டைரக்ட் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. கிழக்கு பார்த்து அமைஞ்சனால பெரிய கார் பார்க்கிங். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சம்பு, செப்டி டேங்கு ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் அதே மாதிரி இங்கே கார்பரேஷன்.